ஆடிக்காற்று என்று ஆடிவரும் இந்த பக்கமென பெருசுகள் ஏக்கப் பெருமூச்சோடு பேசிக்கொள்வது காதில் விழுகிறது. நம் பாட்டன் முப்பாட்டன் காலத்தில் வீசிய அதே காற்றுதான் இன்றும் எல்லாவிடத்தும் வீசுகிறது. அன்றெல்லாம் வாகனக் கழிவுகளும் ஆலைக் கழிவுகளும் இறைச்சி கழிவுகளும் மனித கழிவுகளும் காற்றில் அதிகபட்சமாய் கலந்ததில்லை. சுகந்த காற்று வீசியது மாறி கண்ட கண்ட கழிவுகளுடன் கலந்து நுரையீரல் அழற்சியினை உண்டாக்கும் காற்றுதான் இந்த அண்டப் பெருவெளியில் உலா வருகிறது. வீட்டைச் சுற்றி மரம் நட்டு விதம் விதமாய் செடி நட்டு பிராணவாயுவை உருவாக்கி அதில் வசித்தாலும் எங்கோ கசாப்பு கடைக்காரன் வெட்டி வீதியின் ஓரத்தில் கொட்டிய ஆட்டின் குடலொன்றை அனாயசமாக நான் உறங்கும் சன்னலுக்கு அருகில் வீசிவிட்டு சென்றிருக்கிறது பூனையொன்று. துர்நாற்ற மேலீட்டால் மூக்கை பிடித்து கொள்ளும்.